தொடங்கியது பிளே-ஆஃப் போட்டிகள். பிளே-ஆஃப் சுற்றின் முதல் போட்டியிலேயே IPL வரலாற்றை ஆட்டம் காண வைத்த சம்பவம். 520 ரன்கள் குவிப்பு. ஆடிப்போன கிரிக்கெட் ரசிகர்கள். அதாவது நடப்பாண்டு IPL தொடர் என்பது இப்போது லீக் சுற்றுகள் முடிந்து பிளே-ஆஃப் சுற்றுகள் வரை வந்துவிட்டது. அதுவும் புள்ளிப்பட்டியலில் முதல் 4 இடங்களில் பஞ்சாப் அணி, RCB அணி, குஜராத் அணி, மும்பை அணி போன்ற அணிகள் இடம் பிடித்திருக்கிறது. இதில் முதல் 2 இடங்களை பிடித்திருக்கும் பஞ்சாப் அணியும் RCB அணியும் குவாலிஃபயர் முதல் போட்டியில் விளையாடும். அதேபோல குஜராத் அணியும் மும்பை அணியும் எலிமினேட்டர் சுற்றில் விளையாடும். இதில் பஞ்சாப் மற்றும் RCB அணிகள் விளையாடும் போட்டியில் தோற்கும் அணி எலிமினேட்டர் சுற்றில் வெற்றி பெறும் அணியோடு இன்னொரு போட்டியில் மோதும். இதனால்தான் புள்ளிப்பட்டியலில் முதல் 2 இடங்களை பிடிக்க அனைத்து IPL அணிகளும் போராடுகிறது. ஏனென்றால் முதல் 2 இடங்களுக்குள் வந்துவிட்டால் பிளே ஆஃபுக்குள் நுழைந்து ஒரு போட்டியில் தோற்றால் கூட இன்னொரு வாய்ப்பு கிடைத்துவிடும். ஆகவே இப்போது அந்த வாய்ப்பு என்பது பஞ்சாப் அணிக்கும் RCB அணிக்கும் கிடைத்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த குவாலிஃபயர் முதல் போட்டியில் பஞ்சாப் அணியும் RCB அணியும் மோத இருக்கிறது. இந்த போட்டிக்கு முன்பாக இதற்கான பயிற்சி ஆட்டம் ஒன்று சற்று முன்பு நடைபெற்றது. ஆமாங்க, இந்த இரு அணிகளும் ஃப்ரெண்ட்லியாக ஒரு பயிற்சி ஆட்டத்தை விளையாடியது. அந்த ஆட்டத்தில் முதலில் பேட்டிங் செய்த பஞ்சாப் அணி அதிரடியாக விளையாடி 20 ஓவர்கள் முடிவில் 268 ரன்கள் வரை குவித்துவிட்டது. எப்படி 268 ரன்கள்? அதாவது இது ஒரு பயிற்சி போட்டி என்பதனால் பஞ்சாப் அணியில் உள்ள நிறைய பேட்ஸ்மேன்கள் பேட்டிங் செய்திருந்தனர். மேலும் இது ஒரு பயிற்சி போட்டி என்பதால் பஞ்சாப் அணியில் உள்ள 11 பேர் மட்டுமே விளையாட வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த ஸ்குவாடில் உள்ள அனைவருமே பேட்டிங் செய்யலாம். அதனால்தான் இவ்வளவு பெரிய இலக்கை பஞ்சாப் அணியால் எட்ட முடிந்தது. அதன் பிறகு இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய RCB அணியோ அடுத்த ஒரு அதிர்ச்சியை கொடுத்தது. ஆமாங்க, இந்த போட்டியில் சேசிங் செய்ய களமிறங்கிய RCB அணியும் பஞ்சாப் அணியைப் போலவே அதிரடியாக விளையாடி RCB அணியும் கிட்டத்தட்ட 252 ரன்கள் வரை எடுத்துவிட்டது. அதாவது 20 ஓவர்கள் முடிவில் RCB அணி 252 ரன்கள் எடுத்திருந்தது. இதனால் இந்த வார்ம்-அப் போட்டியில் RCB அணி தோல்வியை தழுவியது. ஆனாலும் கூட இந்த ஒரு போட்டி என்பது இப்போது IPL ரசிகர்களை அதிர வைத்திருக்கிறது. ஏனென்றால் இந்த ஒரே போட்டியில் இந்த இரு அணிகளின் ரன்களை சேர்த்து பார்த்தால் கிட்டத்தட்ட 520 ரன்கள் வரை அடிக்கப்பட்டு விட்டது. ஒரே மேட்சில் 520 ரன்கள் வரை இரண்டு அணிகளும் சேர்ந்து எடுத்திருப்பது என்பது தற்போது IPL ரசிகர்களை அதிர வைத்துள்ளது. மேலும் நாளை தொடங்க இருக்கும் இந்த குவாலிஃபயர் முதல் போட்டியின் மீதான எதிர்பார்ப்பையும் இந்த ஒரு போட்டி எகிர வைத்திருக்கிறது. ஆக மொத்தம் பயிற்சி போட்டியிலேயே இந்த இரண்டு அணிகளும் இந்தளவுக்கு மிரட்டலாக பேட்டிங் செய்யும் பட்சத்தில் நாளை நடக்க இருக்கும் குவாலிஃபயர் முதல் போட்டியில் இந்த இரு அணிகளும் எந்தளவுக்கு போட்டி போடும் என்பதுதான் ரசிகர்களுக்கு பெரும் தீனியாக இருக்கப் போகிறது.
சரி, நீங்கள் சொல்லுங்கள், இந்த பயிற்சி ஆட்டத்தில் இந்த இரு அணிகளும் இவ்வளவு ஆக்ரோஷமாக விளையாடியது போலவே நாளை நடக்க இருக்கும் முதல் குவாலிஃபயர் போட்டியிலும் இதே அளவுக்கு மிரட்டலான பர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்துமா என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.